அலி ரலியல்லாஹு ஏன் நபி அலியுன் பாபுஹா, நான் தாருல் ஹிக்மா அலியுன் பாபுஹா என்று ஏன் சொன்னார்கள்? இந்த காலத்தை அப்படி படம் பிடித்து காட்டுகின்றார்கள். அலி ரலியல்லாஹு யகூனு ஃபீஹி ஷைகுக்கும் ஆசிமுன், வயது வித்தியாசம் இல்லாத வீட்டில் முடங்கி போன கிழவன் பாவம் செய்வான். ஓகேங்களா? அடுத்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, அது ரொம்ப பெரிய ட்விஸ்ட், காலத்தின் தேவை அது. அது என்னங்க? வாலிமுக்கும் முனாஃபிகுன், வேதத்தை படித்தவன் மார்க்கத்தை சொல்லுகின்றவன் நயவஞ்சகனாக இருப்பான். இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு, அங்க போனா ஒரு பேச்சு, இங்க ஒண்ணா ஒரு பேச்சு, துன்யாவுக்கு ஒரு பேச்சு, ஆகிரத்துக்கு ஒரு பேச்சு, மக்களுக்கு முன்னால் ஒரு பேச்சு, வீட்டில் ஒரு பேச்சு. என்னங்க மாற்றி மாற்றி பேசுகின்ற ஒரு ஆலிம் முனாஃபிக்காக நயவஞ்சகனாக இருப்பான், ரெண்டு முகமுடையவனாக இருப்பான். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் இந்த காலத்தை பற்றி சொல்லுகின்றார்கள். அடுத்து ஒண்ணு சொன்னாங்க, ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, வஸகீருக்கும் லா யஹ்தரிமுல் கபீர், சிறியவர்கள் பெரியவர்களை மதிக்காத காலங்கள். இன்னைக்கு யாரும் நசீஹத்தை பேசுறதுக்கு ஆட்கள் கிடையாதுங்க. பிள்ளைங்களுக்கு காதுல சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. அப்பதாங்க அந்த சூறு கூட காதில் விழுவதை போல விழுந்து கொண்டே இருக்கும்.